ஐயா, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உசுறு தப்பிச்சு வந்து நிக்குது.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
இந்த கருப்பங்கோட்டையில வரல அப்படின்னு இருந்தா இன்னைக்கு என்னென்னமோ நடந்திருக்குமா ஐயா.
ஆ ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா?
ஆமாம்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், பூத்து குழுது நந்தவனமா மீட்டு போடலாம்.
சரிங்க சாமி.
இந்த ஆங்கார கருப்பு பாரு, இந்த அம்மா வாசல் மறுபடியும் பாத்துக்குவேன்.
சரிங்க சார்.
கோடி கட்டி பறந்து போடலாம்.
சரிங்க சார்.
அத்தனை கடனையும் அடைச்சு கொடுத்துறனாயா, சிக்கலுக்கு விட கொடுத்து கொடுத்துற. இது சத்திய வாக்கு, உன்னை பாதுகாப்பு பண்ணியாச்சு, நீ பயன்படுத்திக்க.
சரிங்க சார்.
இந்த புடிச்சுக்கோ, பயன்படுத்து போ.
ஓ பக்கத்தில் அப்பா பாய் பேச சொல்லு. பக்கத்தில்
ஐயா, பொட்டி மகனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குதப்பா. இல்ல மாத்திரம் நீ கைப்பற்ற முடியாத முழிக்கிறியா?
பேசுங்க
பேசுங்க. ஆமாம்.
கைப்பற்ற முடியாத முழிக்குது. அதுல இருந்து விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாம்.
நாலு பக்கம் அக்னி கட்டு போட்டாங்க ஐயா.
சரி.
அந்த அக்னி கட்டுல இருந்து விட கொடுத்து இவன் கைப்பற்ற வேண்டியதை கைப்பற்றி கொடுத்தனாயா.
சரிங்க சார்.
இது சத்திய வாக்கு.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா? அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது எண்பது பேர் நம்பித்தானே வந்திருக்கிறேன்.
ஆமாம் சார்.
பொட்டி பக்கம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா?
வர
வர அமாவாசை பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லா வரும். முறை செலுத்தி முறதளி பாயிட்டு போ. முதல்ல அந்த மொண்டிக்கட்டை நீக்கிறேன்னாயா, அதுக்கப்புறம் படிப்படியா கைப்பற்றி போகலாம்.
சரிங்க சார்.
இது சத்திய வாக்கு. சொல்றது புரிஞ்சுதா? போகணும்.
ஓ சாமி டக்கு டக்கு பாய் பேச உள்ள வா.
ஐயா தாயி, காரியம் சேதாரமாயி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? அந்த காரியம் உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இன்னைக்கு காரியத்தை உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. போய் போய் பார்த்து தசி விட்டு தசை போய் பார்த்து எந்த தசை போனாலும் காரியம் முடியிறோட்டு நின்று போயிடுச்சு. உண்டா இல்லையா? இது நல்லபடியா முடிச்சு தொழிலுக்கும் சரி இல்லத்துக்கும் சரி மீட்டு போடலாமாயா. இது சத்திய வாக்கு. நீ நம்பி வருவியா? வந்து நில்லு. நாங்க இருக்கிற கோட்டையில உனக்கு முத்து போங்காட்டு தடை போட்டு கொடுத்துறேனாயா. புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு சந்தனம் இல்லை. கொண்டு முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்துறனாயா. வாரக்கடு முடிவுக்குள்ள ஒரு உத்தரவு போடுறேன். அமாவாசை கடு முடிக்கல அரண்மனையில உட்கார வச்சு அழகு பார்த்து போடுறேன். இது சத்திய வாக்கு. இந்த போ, உன்னை அடுத்த ராசி ஒரு செல்வாக்கு. நீ உன்னை தலதேச தெளிவாத்துக்கு உன் போக்குவரத்து
சொல்லு பாப்பா பக்கத்தில் பேச
தாயே என்ற தங்க தத்தளிச்சுட்டு வந்து நிக்கிறே. உண்டா இல்லையா தாயி? தாயி, இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார ஒண்ணுமே கைப்பற்ற முடியாம மரபொருளை சொல்றேன், கைப்பற்ற முடியாம இன்னைக்கு ஏனா தானான்னு போயிட்டு இருக்குது அத்தனையுமே. அந்த ஏனா தானான்னு போனதை நீ கைப்பற்றி கொடுத்து கொஞ்சம் அக்கறையா வச்சு என் குடும்பத்தை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு தரனாயா, அட்டைக்கு கொடுத்துறேன் கம்முனரு. புரிஞ்சுதா?
மீட்டு தர வேண்டியது எம்பொறுப்பு. என்னை நம்பி வந்து நெல்லு கோட்டையில கொடி நாட்டி தரனாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒன்பது மஞ்ச கொம்போட வந்து நெல்லு போ.
டக்கு டக்குன்னு பேசுங்க.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் இருந்து அக்னி கையேந்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. பட்டி அத்தனை இன்னைக்கு சாண ஏறினா முளைஞ்சு இருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு அத்தனையுமே திசை விட்டு திசை போய் நிக்கிறாயா. மொத்தத்தோட பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. இதுல இருந்து மீட்டு கொடுத்து அந்த நல்ல காரியத்தை முடிச்சு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாம் பாரு. முதல் நல்ல காரியத்துக்கு உத்தரவு போடுறேனாயா, அதுக்கப்புறம் படிப்படியா ஒவ்வொன்றையும் மீட்டு கொடுத்துட்றேன். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒன்பது மஞ்சள் கொம்போட முறை செலுத்தி முறதுலி பாயிட்டு போ. உள்ள அழுது வெளியே சிச்சு நிக்காதே, இன்னும் ரெண்ட போட்டுட்டு நிக்கிற என் பொறுப்புல விடு, நான் மீட்டு தாரனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? இந்த அப்படி போ.
தள்ளி நில்லுமா, தள்ளி நில்லுங்க. லேடிஸ் தள்ளி நில்லுங்க.
அடியா தாயி, காரியத்தை சேதாரமாய் நிக்கிறா, காரியம் கை கூட மாட்டேங்கிறாயா.
பேசுங்க.
காரியம் நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பாக்குற, காரியம் சேதாரமாகி நிக்கி. நீ பட்டியல நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது, திசை விட்டு திசை மாதிரி போய் நிக்குது. இல்லத்துக்குள்ளாரி பத்து பணம் வருமானத்துக்கும் உத்தரவு இல்லாம மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. உண்டா இல்லையா? அரமனை அமைச்சிடலாமா? அமைச்சிடலாம் தாயி, நானுக்கும் தகுதி மனிதன். என்னை நம்பி வந்துட்டீங்களா? முழு மனசோட நில்லு, அமைச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக உன்ற குறையும் மீட்டு கொடுத்துறனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட இவ்வளவு மஞ்சத்தூள் கட்டி மஞ்சள் துணியை கட்டி கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கி போதாயி. ஒன்பதாம் நாள் உனக்கு விட தரேன். வா
தள்ளி நில்லுங்க, தள்ளி நின்று வாங்க.
போகலாம் தாயே. ஆனா போட்டி மகளா இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்கிறாயா. உண்டா இல்லையா தாயி? உடம்பு ரீதியாவும் சரி உள்ள ரீதியாவும் சரி காரியம் கை கூடாம இன்னைக்கு காரியம் சேதாரமாய் வந்து நிக்கிறியா. அதை நல்லபடியா முடிச்சு என் பட்டி வாழ வச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அட்டங்காத அட்டைக்கு ஆள வச்சிடலாம் இரு. புரிஞ்சுதா? மரபொருள சொல்றது புரியுதா? மீட்டு போடலாமாயா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோடு. வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ. நாங்க அறக்கருப்பும் கோட்டையில் உன்னைய சிரிக்க வச்சு கலசமா இந்த பட்டியல் நிறுத்துறனாயா. புரிஞ்சுதா புரியலையா? இந்த எல்லாரும் இதுல போ சொல்றது புரியுதா புரியலையா? ம்
தள்ளி வாங்க. நீங்க வந்து இங்க நிக்கணும். இங்க
தாயே, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து எனக்கு என் தலையில போட்ட வீட்டு போடலாம். புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த நொடியிலிருந்து நான் கூட வந்து நிற்கிறேன். இது சத்தியமாக்காயா. வெடிச்சு வெடிய நேரம் இல்ல வருவேன். சுத்தபத்தமா வையாயா. நான் வர்றதுக்கு அடையாளம் சந்தனம் ஜவ்வாதமா மனம் வீசுமாயா. புரிஞ்சுதா? இன்னிலிருந்து உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிற்கிறேன். இரு இரு இரு, நெத்தியில வச்சு சொல்ல எல்லாத்தையும்.
தாயே அங்கர கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி நிக்கிறிய. இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. அதே மாதிரி இல்ல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா. இதை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கியும் பெருக்கி காரியத்தையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? முடக்கத்திலிருந்து விட கொடுத்துறனாயா ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறைச்சது முறதையும் பாயிண்ட் போ. இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில அந்த முடையை நீக்கி உன்னை வாழ வச்சு கொடுத்துறனாய்.
இப்படி வாங்க. போதும், பேசுங்க. டக்கு டக்கு பதில் பேசுங்க.
ஐயா, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, உண்டா இல்லையா? ஒட்டி மகன் இன்னைக்கு தொழில் ரீதியாவும் சரி இல்ல ரீதியாவும் சரி இன்னைக்கு எல்லாமே முடங்கி போச்சு.
ஆமாங்க.
முடக்கத்தை வந்து விட கொடுத்து தலை தப்புமா தப்பாதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? தப்பிக்க வச்செல்லாம் இரு, நீ தடம் தெரியாத முழிச்சிட்டு நிக்கிற. தடம் போட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும் வந்துட்டு அப்படின்னா உத்து போட்டுடலாமாப்பா?
சரி பேசுங்க.
சரிங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும்.
நான் பாத்துக்கிறேன்ட்டனே, உத்து போடுறேன்ட்டனே.
உங்களை நம்பி உங்களை நம்பி தான் வந்திருக்கிறேன்.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ.
சரி.
இந்த ஆங்கார கருப்பு வர்ற வாரம் உனக்கு விட கொடுக்குறேன். புரிஞ்சுதா?
சரி.
மீட்டு போடலப்பா. அடியா சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? முறை செலுத்தி முறதலி பாங்குது.
ஆமாங்க.
இன்னிலிருந்து முத்து முகம் காமிச்சு மீட்டு கொடுத்துறேனப்பா.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
சரிங்க.
தழுங்காது தழும்பாது மீட்டு தந்தார்.
சரி
இந்தா வேண்டாமா?
வேணும்.
நிறைய வேணும்னு வந்தா கம்மியா கொடுத்த வாங்கிட்டு போறியா?
இல்லைங்க.
ஓ பாத்துக்க.
இப்படி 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 இப்படி.
அடியா ஒட்டி மகனே, காரியம் சேதாரமாயி போச்சப்பா.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
சேதாரமான காரியத்தை இன்னைக்கு சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
அது போக இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி போச்சு.
ஆமாங்க சார்.
பத்து பணம் வராம இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி இன்னைக்கு கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம இன்னைக்கு உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்கிறிய.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க சார்.
என்ற தங்கம் இன்னைக்கு தடுமாறி வந்து நிக்கிறதுக்கு இன்னைக்கு தடம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
நீ அரண்மனையில் உட்கார வச்சு அலங்கரிச்சு போடுற தகுதிமா நில்லு.
சரி சார்.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போ.
சரி சார்.
வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ.
சரி சார்.
முறை செலுத்துற கைக்குள்ள ஒரு மாற்றம் தர்றேன், ஒரு மாற்றம் தந்துடுறேன்.
சரி சார். சரி.
முறை செலுத்தின கையோட முடிச்சு கொடுத்தேன்.
சரி சார்.
புரிஞ்சுதா புரியலையா?
சரி, புரிஞ்சுங்க.
போப
ஹலோ,
தாயே என்ன வேணும்? அதான் கேட்கறேன். என் பட்டியல வர்றது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுடா. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா? நீ எத்தனையோ முயற்சி பண்ற, முயற்சி அத்தனை முட்டியற ஓரத்தில் நின்னு போயிருது. உண்டா இல்லையா? இதை அங்கலா பட்டுட்டு என்னடா இப்படியே போயிருமான்னு சொல்லி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டு அந்த ஆயா தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கா. விடாத கும்பிடு. புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறேன் ஐயா. இது சத்தியமா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒரு முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. நீ இருக்கிற இடத்துட்டு இருபத்தி பதிமூணு கிலோமீட்டர்ல இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டருக்குள்ள ஒத்து இருக்குதாயா. உனக்கு அடையாளம் காமிக்கிற முடிச்சு போடலாம். புரிஞ்சுதா புரியலையா? ம் ஒன்னா
சாமி.
காரியா தவந்துகிட்டே போகுது. இல்ல மத்த நீ தடுமாறியும் போச்சு.
ஆமாம் சார்.
இன்னைக்கு ஒரு நிமிஷம் இருக்கிற உடம்பு மறு நிமிஷம் முடங்கி நிக்குது.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு எல்லாத்துமே சவால் போட்டுட்டு இந்த சவாலுக்கும் விட கொடுக்க முடியல.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
மொத்தத்துல இன்னைக்கு அலங்கரிச்சு போச்சாயா. இந்த அலங்கரிச்சு போனதை இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நான் இருக்கிற தகுதிமா நில்லு, அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லாயா.
சரி
வர்ற வாரத்துக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்துட்றேன்.
சரி சார்.
முரசத்தின கையோட முறையா முடிச்சு கொடுத்து வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரி சார். சரி சார்.
அமாவாசைக்கடு முடிக்கல கலசமா கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரி சாமி.
இது சத்திய வாக்கு. ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ. நான் இருக்கிற தகுதிமான நில்லு. வா, நான் இருக்கிறேன் போ. அடியா தடுமாறி போய் வந்து நிக்கிறிய.
சாமி. ஆமா சாமி.
தங்கத்தடம் போடு இதுல நீ தகரமா போயிடுதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் கோபுர கலசமா நிக்க வேண்டியது அத்தனை இன்னைக்கு நிலகுலஞ்சு நின்னு இன்னைக்கு அத்தனையுமே சேதாரமா இன்னைக்கு கைவிட்டு போயிருமா இல்ல கைக்கு வந்து சேருமா அப்படின்னு தலை தப்புமா தப்பாதான் அங்க அப்படின்னு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டு ஒரு தடை போட்டு உத்தரவு போட்டு தரேன். மீட்டு போறேன்னு மீட்டு தர்றேன். இது சத்திய வாக்கு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கு. வர்ற வாரம் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றேன். எந்த விதத்திலையும் அலங்கோலம் இல்லாம காப்பாத்தி கொடுத்துறேன், காப்பாத்தி கொடுத்துட்றேன். போ வரோம்.
இப்படி பேசிக்கமா டக்கு டக்குன்னு.
ஒன்னா நம்பிட்டியா?
ஆமாங்க.
மூணு மனுஷன் நம்பிட்டியா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து வருவனாயா?
சரிங்க.
ஒரு சின்ன பையனாட்ட வந்து வந்து உன்னை எழுப்பிட்டே இருக்கிற, எந்திரிக்க மாட்டேங்கிறியா? கனவுல சின்ன பையனாட்ட வந்து வந்து உன்னைய உங்கள்கிட்ட ஒரு குறிப்பு சொல்லலான்ட்டு வந்தா தூங்கிட்டே இருக்கிறிய.
சரி.
இன்னைக்கு வருவனாயா?
சரிங்க.
புரிஞ்சுதா? இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பு ஒண்ணு சொல்லிட்டு வருவேன்.
சரி.
ஏன்னா அது பிரகாரம் போ, மத்ததை நான் பார்த்து இன்னையிலிருந்து வந்துருவனாயா கூடவே?
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
இரு இரு, பதறாம இரு.
ராமா கொஞ்சம் தள்ளி நின்று
போ. தாயே ஆங்கர கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு இடக்கூடுக்கு விட கேட்டு நிக்குதாயா. மங்களியும் ரத்தளிக்குது, அட மறுகலம் பாயுது, இன்னைக்கு நோவு நொடி மீளுது, இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு விட கேட்டு வந்து நிக்கிறியாயா. முழு அதாவது தூதாலும் பல்லாக்குல வந்துட்டு இருக்கிற அந்த நிலைமையில வந்து நிக்கிறாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். கடைக்கூர்ல நீ வந்து நிக்கிற தக்காத்தி போறனாயா, தக்காத்தி வாழ வச்சு தரேன் தகுதி மாநில. ஒண்ணு கலங்க வேண்டாம். திருவிழாவுக்குள்ளாரையும் மாற்றத்தை கொடுத்து இதே பட்டியல கொண்டு நிறுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. மீட்டு கொடுத்துறேன்னு சொல்றேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இந்த அப்படி தாயி மங்களியத்துக்கு பங்கம் வந்து நிக்கிறியாயா.
தள்ளி நில்லுங்கம்மா.
உன்னை மங்களிக்காரனுக்கு ஒரு தொந்தரவு, உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இன்னைக்கு நோவு நொடி மருத்துவம் கைவிட்டுடுது.
ஆமாப்பா.
புரிஞ்சுட்டியா?
ஆமாப்பா.
என்னை நம்பி வந்து கையேந்திட்டு நிக்கிற.
ஆமாப்பா.
ஏமாதூதாலும் பொல்லாக்குல வந்துட்டு இருக்கிறான்னு நான் சொல்றேன். இருந்தாலும் அவனை வளைச்சு முடிக்க கொஞ்சம் தக்காத்தி தர்றேன்னு சொல்லிக்கிறேன். திருவிழாக்குள்ளார மாட்டு போறேன். இந்தா இந்தா கவலைப்படாத போ.
இருங்கம்மா இருங்கம்மா, அது வாங்கி
இல்லத்துல கூட இது பத்திரமா பையா போ. ஐயா அங்கார கருப்பக்கோட்டையில வந்து அரை மணிக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? அரை மணி அமைச்சு கொடுத்துறேனாயா, உத்தும் போட்டு கொடுத்துட்றேன். நல்லபடியா இதே பட்டியை கொண்டு வந்து கலசமா நிறுத்தி காமிக்கிறேன், போதுமில்ல? அது போக தொழில் முறையுமே ஒரு உத்து போடுறேன்னு ஒரு படிக்கு ஒன்பது படி எச்சு பண்ணிடலாம். புரிஞ்சுதா?
இப்போ இன்னும் ரொம்ப சிரமத்தில் இருக்குதுங்க சாமி.
சொல்றது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா?
ஆ புரியுது புரியுது சாமி, புரியுது.
நான் பாத்துக்கிறேன், என் பொறுப்புல விட்டு அதுக்கு தான் இப்ப விட கொடுத்துட்டு இருக்கிறேன். புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை என் பட்டியல் வந்து நிக்க முடியுமா?
நிற்க முடியுங்க.
வந்து நில்லு, அதை பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. ஒண்ணுக்கு ஒன்பதா பெருக்கி கொடுத்தேன்னாயா. வர்ற வாரம் ஒன்பது கணி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போலே அடியா தாயி முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போகுது. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற ஏட்டு கூட வந்து நிப்பனாயா. காரியத்துக்கு அத்தனைக்கு உத்து போட்டு கொடுத்துட்ற. இது சத்தியவா. புடி தாயி தலை தப்பிக்குமா தப்பிக்காதான் வந்து நின்ன இன்னைக்கு தப்பிக்க வச்சு கொடுத்துருக்கிற, புரிஞ்சுதா? அதே மாதிரி ஒரு ஆதாயம் பண்ணி எதிர்பார்த்துட்டு நிக்குது. அந்த ஆதாயத்தை நல்லபடியா உனக்கு முடிச்சு கொடுத்துறனாயா. எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டை பாதுகாப்பு பண்ணியாச்சு. இனி தொழில பெருக்கிறனாயா. மலையாட்ட கடனை வச்சுட்டு வந்து நிக்கிற இல்லையா? அதை படிப்படியா மீட்டு கொடுத்துறனாயா. புடி தலை தப்பிருச்சா இல்லையா? போ அடியா ஓட்டி மகனே. ஆங்கார கருப்புங்கேட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதப்பா, உண்டா இல்லையா? தொழில் முறைக்கும் சரி காரியத்துக்கும் சரி கூட வந்து நின்னு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. இன்னைக்கெல்லாம் தடுமாறி போய் நிக்குதப்பா பட்டி, உண்டா இல்லையா? இந்த தடுமாட்டத்துக்கு விட கொடுத்து தங்கரத ஓட்டுக்காமி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மீட்டு சாதிச்சு உத்து போட்டு கொடுத்தனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்ல முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. தடுமாற்றத்துக்கு விட கொடுக்கிற வாரக்கடு முடிவுக்குள்ள உத்தரவு போறனாயா. அமாவாசை கடு முடிவுக்குள்ள சுத்தமா முடிச்சு கொடுத்தாரு. இது சத்தியம். போ வரும்போது ஐயா சொன்னதெல்லாம் மனசு வாங்கியா? கருப்பங்கோட்டையில அட கலசமா சோடிக்க நேரம் வந்துருது தகுதி மாநில, புரிஞ்சுதா? இந்த பாவத்து கருப்ப உன் கூடவே வந்து இன்னிலிருந்து உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிற்பேன். தொழில் முறையிலும் சரி மத்ததுக்கும் சரி உஷாரா கைப்பற்றிக்கோ. இந்த அப்படி ஓட்டி மகள என் பொறுப்புல விடு, புரிஞ்சுதா? என் பொறுப்புல விடு. அத்தனைக்கு விட கொடுத்து மீட்டு காரியத்தை சாதிச்சு கொடுத்துறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்துருவேன், புரிஞ்சுதா? என் பொறுப்புல விட்டுட்டு நீ வாடு போய் உன்ற பொழப்ப பாரு. காரி கண்ணுகளுக்கும் சரி மத்ததுக்கும் சரி முடிச்சு கொடுத்தாரு.
மடி பிடிச்சது கிட்ட வராமல் தள்ளி இருக்கு.
ஏறு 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 ஏறு, பதறா பதறா போ. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? எடுத்து கொடுத்துறப்பா போ.
சரி, வாங்க, எதுக்கு போகக்கூடாது. வாங்க, தர வாங்க. அடுத்தது யார் இருக்குமா?
உடம்பு சரியில்ல
சரி.
தாயே, சொன்னது புரியுதா புரியலையா?
புரியுது சாமி.
தாயே எல்லாம் தடுமாற்றமா போயிடுது.
ஆமாம் சாமி.
தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி.
இல்ல மத்தனை ஓரி ஆட்டம் தூரி ஆட்டம் சிக்கல், பணமும் வரமாட்டேங்குது, கைக்கும் அடங்க மாட்டேங்குது.
ஆமாம் சாமி. ஆமாம். ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
புரியுதா?
ஆமாம் சாமி.
ஆகாத அலங்கோலமாயி இன்னைக்கு அலங்கோலத்திலிருந்து விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு இதெல்லாம் சிலது உடைக்க முடியாதுன்னு சொன்னேன்.
ஆமாம். ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
என்னை வாயை உடைக்க வைக்கிறிய என்ற தங்கங்க என் பட்டியல் வந்து நின்னுட்டா என் நான் வாழ வைக்க தெரியாதா?
சாமி. சாமி.
ஒண்ணும் கலங்க வேண்டாம்.
சாமி.
இந்த கட்டை உடைச்சு காப்பாத்தி மீட்டு கொடுத்துறேனாயா.
சாமி.
தொழில் ரீதியா முதல் வந்துடுறேன்.
சாமி.
முதல்ல ஒண்ணு சிக்கல் பண்ணிட்டு நிக்குது பாரு, அந்த சிக்கலுக்கு அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுத்து மீட்டு கைப்பற்றி கொடுத்துறனாயா.
ஆமாம் சாமி. சாமி.
அதே மாதிரி காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வர முடியுமா?
ஆ வரேன் சாமி.
வர வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ.
சாமி.
இந்த ஆங்கார கருப்பும் அள்ளி முகம் பார்த்து அரசாண்டு போடலாமாயா?
சாமி. சாமி.
புரிஞ்சுதா? ஒரு கற்பனை கும்பிட்டு இருந்தா கொஞ்சம் ஏனா தானா விட்டுட்டியா?
ஆமாம் சாமி, கொஞ்சம் குடிச்சிங்க.
கொஞ்சம் மனசு சலப்பு வந்துருது.
ஆ.
அவங்ககிட்ட நானும் போய் போய் கும்பிடு கும்பிடுன்னு கும்பிட்டு அவன் காரியமே நடத்த மாட்டேங்கிறான், மீசி மட்டும்தான் முறுக்கிட்டு நிக்கிறான் அப்படின்னு கோபம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒன்னா கோபப்படாத என்ற பங்காளி மேல, புரிஞ்சுதா?
சாமி. சரி சரி.
அதான் இங்க வந்துட்டான் வேற, இங்க தாட்டி விட்டான்ல, காரணம் வேற, புரிஞ்சுதா?
சாமி. ஆ. சரி.
தாயி தேவாதி மேல கோவப்பட்டு என்ன பண்றது?
சாமி.
காரண காரியம் இருக்குதாயா, அதை மீள்ற பொறுப்பு என்றது, புரிஞ்சுதா?
சாமி. சாமி.
அங்க இருந்தா இங்க தாட்டி விட்டாச்சு, நான் பாத்துக்கிறேன், தகரியமா போ.
சாமி. சாமி.
புரிஞ்சுதா புரியலையா? இந்த அதே மாதிரி நீ எங்கிட்ட கொடுத்த கனி நல்ல கனி தானே?
ஐயா ஐயா
இங்க வா,
இங்க பாருங்க, சாமிகிட்ட வந்து சாமி என்ன சொல்றாங்க?
ஒரு கனி குறையுதுன்னு நினைக்காது, எங்க கையில தான் இருக்குது.
சாமி.
எப்படி கணக்கு போடுறா போடுறா. ஏன்னா அப்புறம் இவளுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஏன்னா பயந்துட்டு வந்து நின்றுட்டு இப்போ வர்ற பயம் தெளிஞ்சு போச்சு. தாய் என்கிட்ட கொடுத்த கனி நல்ல கனி தானே கொடுத்த, இந்தா இந்த கனி எப்படி இருக்குதோ அதே மாதிரி இன்னைக்கு உன்ற குடும்பமும் இருக்குது, வாழ்க்கையும் இருக்குது.
தனியை பாரு சார், அமுச்சு பாரு.
ஆமிச்சிப்பா
சரி சரி
போ, ஆமா பாத்திரத்துல போட்டு போ. சொல்றா தெரியாது.
சரி.
தாயே நான் எப்படி இந்த கத்தி மொனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகிய பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? தாய் நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்ட, எத்தனையோ பக்கத்துல மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு அதுல இருந்து மீள முடியாம என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்ற மரபுள்ள சொல்லிட்டு இருக்க, ஏதேதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்து நிக்கிறியா?
சரி.
தாய் அதெல்லாம் ஒண்ணுமில்லை, என்னை நம்பி வந்து நில்லு, உன்னை காசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு இந்த பட்டியல் பேர் வாங்கி கொடுத்தனாயா. அதெல்லாம் அவன் அதை இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கவலைப்பட்டுட்டு நிக்காத. இந்த பாலத்து கருப்பு சத்தி வாக்காயா, புரிஞ்சுதா? மூன்றரை எட்டுக்கு இப்ப வந்துட்டேன், அது போகட்டும், குடும்ப எட்டுக்கு வர்றேன் பாரு, புரிஞ்சுதா? ஒரு சான் ஏறினா ஒரு முழம் இருக்குது.
இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையா? ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி ஈட்டி போட்டி போட்டி வந்து நின்னு இன்னைக்கு பத்து பணத்துக்கு வழியெல்லாம் மொத்தத்துல அத்தனையுமே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. முதல் தங்கத்தேர் ஓடணும். தங்கத்தேர் ஆறு நீ இந்த தங்கத்தேரை ஓட்டி போடலாமாயா? புரிஞ்சுதா தாயி? என்னத்தையோ நினைச்சிட்டு நிக்கிறியா? தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு புரிஞ்சுதா தாயி? மேல வச்சு வாழ வச்சு உன்ற வட்டி கையுற்ற மாட்டேனாயா? இது சத்திய வாக்கு. என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி ஒன்பது மஞ்சக்கும் மஞ்சத்தூள் கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முறையா மீட்டு உண்ட சிக்கலுக்கும் விட கொடுத்து நோவை நீக்கி மனசுக்குள்ள பாரமா போட்டுட்டு நிக்கிறப்ப விட கொடுத்துறேன். புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்தை அங்காய கும்பிடு, அக்னி தேவாதி கும்பிட்டுட்டு இருந்தியா? கும்பிடுறியா?
வீட்டில் கும்பிட்றப்பா கோயிலுக்கு போகிறது.
ஒரு எட்டு போயிட்டு வாங்க, ஒரு எட்டு போய் கையேந்திட்டு வா, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் சலுப்பு சங்கடத்தோடு நிக்கிறேன் என்ற பிறந்தவன். புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? அத்தனை மீட்டு சாதிச்சு என்ற தங்கத்துக்கு தடை போட்டு கொடுத்துறனாயா? இது சத்திய வாக்கு. இந்தா ஒண்ணு தலை தேய்ச்சி தனி மாத்து போடணுமாயா? ஒண்ணு அறுத்து உப்பு போட்டு குடிச்சு போடணும். ஒண்ணு நாளா அறுத்து சேப்பு துறைச்சி வீசிடு. மத்தது என்ன வேணாலும் பண்ணிக்கு சத்தி வாக்கு மீட்டு கொடுத்துறனப்பா.
ஆமாம்
பட்டி இன்னைக்கு அக்னியா குமுறுது.
ஆ
பட்டினா இன்ற வீடு இல்ல உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம்
இல்ல மத்தனையுமே இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
தடம் போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. தொழில் முறையிலும் சரி, வருமானத்திலும் சரி, காரியத்திலும் சரி.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம் சாமி.
படுகளத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்த அம்மா வாசிலிருந்து உனக்கு மாற்றம் கொடுத்துறேன், அமைச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? முதல்ல ஒரு நிலையில கொண்டே உட்கார வைக்கிறேனப்பா, அப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம்.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, போக்குவரத்துல வச்சுக்கோ. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்ல முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ.
சரி சாமி.
வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா? இல்லத்துக்கு தூரியா இந்த வந்து இல்லமே தூரியாடிட்டு நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
விட கொடுத்துறபடி போ வரம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சரி சாமி.
என்னயா என்ன வேணும்?
அப்பா
சரி.
சொல்லுங்கப்பா.
உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிற்கிறது. மங்களிய கை கடக்க மாட்டேங்குது, கண்ணும் கை கடக்க மாட்டேங்குது, இல்ல மத்தனை தூரியாடிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடு. என்ன எத்தனையோ இருக்குதாயா?
ஆமாங்க.
இன்னும் எத்தனையோ இருக்குது. இதே இந்த கூட்டத்தில் உடைக்கணும். என்னை நம்பி வந்துட்டீல்ல, சரி சமாளிக்க முடியலையா?
ஆமாங்க.
பாடம் கப்பிச்சிடலாமா? பாடம் கப்பிச்சு உன்னை பட்டியை வாழ வைக்கணுமாயா? புரியுதா புரியலையா? நான் சில சோதனை போடுவேன், நீ பாட்டுக்கு அமைதியா நிக்கணும். புரிஞ்சுதா? அமை சொன்னது புரிஞ்சு புரிஞ்சுக்கா. இவ குறும்பு பண்ணிட்டு இருக்கிறாவா என்ன? நான் சோதனை போடணான்னா வேண்டாம் வேண்டான்ட்டு எப்படி திருத்த வேண்டாமா? திருத்தி கைப்பற்ற வேண்டாமா? மீண்டு போடலாம், தகுதிமா நில்லு. மூணு அமாவாசைக்குள்ள முறையா அதை மீட்டு கொடுத்துறேன், அமைச்சு கொடுத்துறேன்.